நாங்கள் வந்து வார சந்தைக்கு போயிருந்தோமா, அங்கே வந்து போலீஸ் சார் வந்து ரவுண்ட்ஸ் வந்துனே இருந்தாரா. எனக்கு கொஞ்சம் பயம் அதிகமாகிடுச்சு. என்னன்னு தெரியலையே, போலீஸ் வந்துக்கிறாங்களே, இங்கே யாருன்னா திருட வந்திருப்பாங்களான்னு சொல்லிட்டு, என்னங்க என்னன்னு தெரியலிங்க, போலீஸ் ரொம்ப நேரமாக இந்த சந்தையே சுற்றி சுற்றி வராரு ஏங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். ஐயோ யாருன்னா திருட வந்திருப்பாங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா திருடனை பிடிக்க போலீஸ் வரலம்மா, இங்கே சந்தையில் வந்து சண்டை வருது கொஞ்ச நாளாகவே. ஏன்னா பொதுமக்களிடையே என்ன ஆச்சுன்னா, ஒரு தரப்பு வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்க சுங்க வரி வாங்கணும்னு சொல்கிறாங்களாம் சந்தை போகிறவங்கிட்ட. ஒரு சிலர் வந்து சுங்க வரி வாங்கக்கூடாது, பொதுமக்கள் ஃப்ரீயாக வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகட்டும்னு சொல்கிறாங்களாம். அதனால் சண்டை வரதுனால வந்து போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, சந்தையிலே யாருன்னா சண்டை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு. அந்த சார் வந்து எப்பவுமே போலீஸ் சார் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு போவாராம். ஆனால் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு போனாலும் கரெக்டாக காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாராம். நல்லா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுவாராம். நான் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக தானே வியாபாரத்துக்கு போகிறேன், அதனால் கொஞ்சம் பயம் அதிகமாகிடுச்சு, என்னன்னு தெரியல போலீஸ் பார்த்தோன்னே. அதுக்கப்புறம் சாலையோரம் வியாபாரம் பண்ணிவிட்டு எல்லார் கடையிலையும் விசாரிச்சார், எப்படி எப்படி வியாபாரம் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.